நுவரெலியா கிரகரி வாவியில் சினமன் ஏர் நிறுவனத்திற்கு சொந்தமான ஃபோர் ஆர் சிஏஇ என்ற பதிவு எண்ணை கொண்ட இருநூற்று எட்டு ரக கடல் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் இருவர் நுவரெலியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நுவரெலியா கிரகரி வாவியில் சுற்றுலா பயணிகளை ஏற்றுவதற்காக வருகை தந்த கடல் வானூர்தி விபத்துக்குள்ளானதில் அந்த விமானத்தை செலுத்திய விமானிகள் இருவருமே இவ்வாறு காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விமானியான ஐம்பத்து மூன்று வயதுடைய மஞ்சுளா கிருஷாந்த் மற்றும் முப்பத்து நான்கு வயதுடைய உதவி விமானியான சுபுன் ரத்நாயக்க ஆகியோரை இந்த சம்பவத்தில் காயமடைந்துள்ளனர். கொழும்பிலிருந்து இன்று காலை நுவரெலியா நோக்கி பயணித்த குறித்த கடல் வானூர்தி நுவரெலியாவிலிருந்து வெளிநாட்டு பயணிகளை ஏற்றிச் செல்வதற்காக வருகை தந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விமானத்தை விமானி கிரகரி வாவியில் வழமையான முறையில் இறக்கிய பொழுது தனது கட்டுப்பாட்டை இழந்து நீரில் மூழ்கியுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதன் போது உடனடியாக செயற்பட்ட கிரகரிவாவியில் படகு சேவையில் ஈடுபடுகின்ற இளைஞர்கள் விபத்து நிகழ்ந்த பகுதிக்கு உடனடியாக சென்று அதில் சிக்குண்டிருந்த இரண்டு விமானிகளையும் மீட்டதுடன் அவர்களை உடனடியாக தனியார் வாகனம் ஒன்றின் மூலமாக நுவரெலியா வைத்தியசாலையில் சேர்ப்பித்துள்ளனர். நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள விமானியும் உதவி விமானியும் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர்களுக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த இருபது வருடங்களுக்கு மேலாக இந்த கடல் வானூர்தி சேவையில் ஈடுபட்டு வந்த நிலையில் முதல் முறையாக இவ்வாறானதொரு சம்பவம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த விமான விபத்து தொடர்பாக நுவரெலியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்பதோடு இலங்கை சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி ஆகியோரால் உடனடியாக குழு ஒன்று சம்பவ இடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.